ஜீவனாடி என்னும் அதிசயம். ஜீவனாடி உண்மையாக இருக்கா? கையில எல்லாம் வந்து எழுத்துக்கள் வரும், ஓலைச்சுவடியை வெறும் ஓலைச்சுவடியில் எழுத்துக்கள்லாம் வரும்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மைதானா? அது எந்த வகையிலையாவது வந்து சாத்தியமானது ஒன்றா? அப்போல்லாம் நடக்குமா அப்படின்னு கேள்வி கேட்ட ஒரு நபர் தான் நான். கடவுள் நம்பிக்கை என்பதே என் வாழ்க்கையில் பாதி காலகட்டங்களில் இல்லவே இல்லை. கோவிலுக்கு போனால் கிண்டல் பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு சதா சர்வ காலமும் கடவுளை தியானம் பண்ணிக்கிட்டு பூஜை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த இயற்கை என்னை மாற்றிருச்சு. அது உண்மைதான். எந்த விஷயத்தை நீங்கள் வாழ்க்கையில் எதுக்குறீங்களோ, இயற்கைன்னு சொல்லக்கூடிய அந்த கடவுள் அந்த சூழலையே நம்ம வாழ்க்கையாகவே மாற்றிடுவார். அது என் வாழ்க்கையில் நிறைய நான் வந்து பார்த்துட்டேன். இன்றைக்கி என்னுடைய குருநாதர் காளிமுத்து ஐயாவை பற்றி சொல்லணும். ஏகப்பட்ட வீடியோக்கள் ஜீவநாடி பற்றின நிறைய விஷயங்களை நான் நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அந்த மாதிரியான குருமார்களுடைய மகிமைகளை சொல்ல சொல்ல நாட்கள் வந்து என்றைக்கும் பத்தவே பத்தாது. அந்த மாதிரியான ஒரு குருமார்கள் எனக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு குருமார்கள். காளிமுத்து ஐயாவை பொறுத்த வரைக்கும் அகத்தியருடைய ஆசீர்வாதமும் அந்த சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் அவருக்கு பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத ஒரு கண்ணுக்கு நேராக பார்த்த ஒரு நபர் நான். இன்னைக்கு ஒரு நாள் காளிமுத்து ஐயா அவர்களும் ஒரு நாள் ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய சென்னிமலை சொல்லக்கூடிய முருகன் கோவில் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சென்னிமலை முருகனை பற்றி பேசுகிறது, அவரை பற்றி நினைக்கிறது ஒரு மகா பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் சென்னிமலை ஆண்டவருக்கு அரோகரா என்கின்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி விரைவில் வரும். இந்த மந்திரம் ஒரு பூஸ்டப் ஆகி கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு சூழல்களை அந்த சென்னிமலை ஆண்டவன் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். சரி, ஒரு நாள் அவர் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறார். என்னென்னா, இன்றைக்கி நம்ம நாடி பார்க்க போகும்போது கிளி வரும் அப்படின்றார். கிளி வர்றதுக்கான ஒரு சூழலே இல்லை. ஏன்னா அந்த ஏரியாவில் நான் கிளியை பார்த்தது கிடையாது. திடீர்னு ஒரு 11 மணி இருக்கும் காலையில், காஃபி சாப்பிட்டுட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அவருடைய வீட்டில் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு நிறைய சந்தேகங்கள். நான் முதல்ல நிறைய சந்தேகப்படுவேன். என்கிட்ட கொஞ்சம் சந்தேகப்படக்கூடிய விஷயம் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்பாத ஒருத்தன் சந்தேகப்படுவான்ல, இது உண்மையா பொய்யா, இதில் ஏதாவது வந்து ஃப்ராட் தனம் ஏதாவது இருக்கா, இல்லை வந்து நம்மளை ஏமாத்துறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்கிறாங்களா, எல்லாத்தையுமே நான் யோசனை பண்ணக்கூடிய ஒரு நபர். அதுக்கப்புறம் அவர் உட்காந்து நாடி கட்டு எடுக்க, நாடி கட்டில் எதுவுமே இல்லைங்க, வெறும் ப்ளைனாக தான் இருக்குது. அந்த ஓலை வந்து எந்த எழுத்துக்களுமே அதில் எழுதவே இல்லை.
அவர் வந்து அந்த ஓலை படிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, கிளி வரும்பா இன்னைக்கு அப்படின்றாரு. எப்பட்றா கிளி வரும் அப்படின்னு என் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம். எப்படி கிளி வரும்? எல்லா ரூமும் சாத்தி இருக்கு, கிளி எப்படி உள்ளே வரும்? எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். என்னடா இதெல்லாம் இப்படியெல்லாம் நடக்குமா? நான் கேட்குறேன். அப்போவே கேட்டேன். என்னோடய மனசில் வச்சுக்க என்னால் முடியல. நான் வந்து கேட்டேன், ஐயா இந்த மாதிரி கிளி வரும்ன்றீங்களே, ரூமெல்லாம் சாத்தி இருக்குது, இங்கே நீங்கள் நானும் மட்டும்தான் இருக்கோம், ஜன்னல் எல்லாமே சாத்தி இருக்குது, கிளி உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, மாடி வீடும் கிடையாது, எப்படி கிளி வரும்? எனக்குள்ளே ஒரு யோசனை, இல்லைப்பா கிளி வருன்றாரு, இன்றைக்கி வந்து அகத்தியர் வந்து கிளி வருன்றாருப்பா அப்படின்றாரு. அவர் வந்து இதை ஓலைச்சுவடிகளை பார்த்து நீங்கள் சொல்லலை, ஆனால் எப்படி இதை உங்களால் சொல்ல முடியும்? இல்லைப்பா நான் பிரார்த்தனை பண்ணும்போது என்கிட்ட வந்து சொல்கிறான்ப்பா அகத்தியர், என்கிட்ட சொல்கிறாரு, நீ கிளி வரும், கிளி ரூபத்தில் என்னை நீ தரிசிப்ப அப்படின்றாரு. சரி பார்ப்போம் அப்படின்னு, சரிங்க ஐயா பார்க்கலாங்க ஐயா அப்படின்ட்டு நானும் அவர் ஓலைச்சுவடி அதுக்கப்புறம் எடுத்தார், வச்சுட்டார். அதான் அகத்தியரே வராரு, அப்புறம் அதுக்கு நம்ம சவடியை பார்த்து வேற ஆள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்றாரு. எனக்கு சரி பார்ப்போம், சரி பார்ப்போம் அப்படின்னு மனசுக்குள்ளே இன்றைக்கி என்ன நடக்கணும் பார்ப்போம் அப்படின்னு நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். 11 மணி 11:30 மணி ஆகுது. யாரோ ஒருத்தவங்க கதவை தட்டுறாங்க. யாரோ ஒருவர் கதவை தட்டுறாங்க. கதவை தட்டுனோடனே அவரை பார்க்கறதுக்கு முக்கியமான ஒரு நபர், அவருடைய சொந்தக்காரர் நினைக்கிறேன், அவர் வந்திருக்கார். வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். அப்போ அவருடைய குழந்தை வந்து காரில் இருக்கிறதா சொன்னாங்க. அப்போ இவர் சொன்னார், இப்போ குழந்தைய வர சொல்லுங்க அப்படின்ட்டு. அந்த குழந்தை வரும்போது ஒரு கிளியை கூண்டில் அடைச்சி எட்டு வருதுங்க. அது வளர்த்துட்டு இருக்காமா அந்த கிளியை. எப்படி பாருங்க. எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் மெய் சிலிர்ந்து போயிடுச்சு. உடம்பெல்லாம் மெய் சிலிர்ந்து போயிடுச்சு. இப்போ வரைக்கும் என்னால் அது நினச்சி பார்க்கேன். நம்ம நினைக்கிறோம் பிரச்சனைகளுக்கோசரம் தான் சித்தர்களை நம்ம அணுகிறோம், பிரச்சனைக்கோசரம் தான் நாடியை நம்ம வாசிக்கிறோம், பிரச்சனைக்கோசரம் தான் நம்ம வந்து ஜாதகமெல்லாம் பார்க்குறோம். அப்படியெல்லாம் இல்லை. எந்த சித்தரும் நம்ம தனி மனித பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது இல்லை. தெய்வமும் அப்படிதான். மனுஷங்களுக்கு பிரச்சனை நம்மளாக அமைச்சுக்கிறோம், நம்மளா தேடிக்கிறோம். நம்மளா தேடிக்கிட்ட நிறையா விஷயங்களுக்கு சித்தர்கள்லாம் வந்து காப்பாற்ற மாட்டாங்க. எந்த கடவுளும் வந்து காப்பாற்றாது. கர்மா நம்ம இந்த பூமியில் இந்த நேரத்தில் இந்த நொடியில் இந்த சம்பவம், இந்த காட்சிகள், இந்த கடன், நோய், வழக்கு சொல்லக்கூடிய வம்பு தும்புகள், வழக்குகள்லாம் வரணும்னு விதி. ஒருத்தருக்கு மனைவியால் தான் துன்பம் அப்படின்னா அவன் என்னைக்கு கல்யாணம் பண்ணுறானோ அன்றைக்கி தான் எனக்கு பிரச்சனை. என்னது சொல்கிறது?
இந்த அனுபவம் என்னை வந்து மெய்சிலுக்க வச்ச அனுபவம். நான் பொதுவாக நடந்துக்கிட்டே வீடியோ போடக்கூடிய பழக்கம் இல்லை. ஆனால் இருந்தாலும் இப்படியும் வீடியோ போட்டு பார்ப்போம், உங்களுக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். நடந்துக்கிட்டேன். நல்ல ஒரு சூழல், நான் இருக்கக்கூடிய இந்த சூழல் நல்ல ஒரு சூழல், நான் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு அவகாசம் இந்த வீடியோ மூலியமாக எனக்கு கிடைச்சது. எல்லாருக்கும் எல்லா விதமான அற்புதங்கள் நடக்கட்டும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். வணக்கம்.